வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணைந்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
பிரான்ஸ் வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுவிட்டது. நாடாளுமன்றத்தில் வாக்களிப்பை தவிர்க்க அரசியல் சாசனத்தின் நாற்பத்தொன்பது புள்ளி மூன்றை பிரதமர் பிரான்சுவா பைரு பயன்படுத்தினார். இவர் நாற்பத்தொன்பது மூன்றை ஏன் பயன்படுத்தினார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. கூட்டுக்குழுவின் உறுப்பினர்களான ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஏழு செனட்டர்கள் உரையை உருவாக்கியிருந்தார்கள். ஆனால் சிக்கன வரவு செலவு திட்டத்தை இடதுசாரிகளின் ஒரு பகுதியினர் கண்டித்திருக்கின்றார்கள். இந்த ஒரு பகுதியினர் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கும் பிரதமருக்கு எதிராக லா பிரான்ஸ் அண்ட் சுமீஸ் தாக்கல் செய்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறவில்லை என்றால் பிப்ரவரி ஐந்து புதன்கிழமை நிதி நிலை அறிக்கை நான்கு மாதங்களின் பின்னர் உறுதியாக ஏற்றுக்கொள்ளப்படும் என கூறப்படுகிறது. அரசாங்கத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் இடையிலான போரில் சோசலிஸ்ட் கட்சி பிரதிநிதிகள் வரவு செலவு திட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்கப் போவதில்லை என்று இன்னொரு குழுவினர் அறிவித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற இருநூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகள் தேவை. அதனை அடைவது என்பது தற்பொழுது இலகுவானதாக இல்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக ரசம்பிளுமோ நேஷனல் வாக்களிக்கப் போவதில்லை என அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாக்களிப்பை தவிர்க்க அரசியல் சாசனத்தின் நாற்பத்தொன்பது புள்ளி மூன்றை பிரதமர் பிரான்சுவா பைரோ பயன்படுத்தி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்திருக்கிறார். வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உறுதியற்ற நிலையில் அபாயத்தை எதிர்கொண்டுள்ள வேளையில் ரசம்பிளுமோ நேஷனல் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிக்கப் போவதில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரசம்பிளுமோ நேஷனல் இடதுசாரிகளுக்கு அடுத்தபடியாக அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு தற்போதைய நாடாளுமன்றத்தில் ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியே பலம் பொருந்தியதாக இருக்கின்றது. எனவே ரசம்பிளுமோ நேஷனல் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிக்க இல்லையாயின் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு வேறு தடைகள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தொன்பது புள்ளி மூன்று பயன்படுத்தப்பட்ட மறுநாள் அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் வாக்கெடுப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கிளர்ச்சியாளர்கள் லா பிரான்ஸ் அண்ட் சுமீஸ் ஒரு பிரேரணையை தாக்கல் செய்துள்ளனர். இதற்கு சூழலியலாளர்கள், கம்யூனிஸ்டுகள் வாக்களிப்பார்கள். ஆனால் சோசலிஸ்ட் கட்சி வாக்களிக்காது. ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியை பொறுத்தவரை பிப்ரவரி ஐந்து புதன்கிழமை சட்டமன்றத்தில் நடைபெறும் குழு கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக முடிவு எடுக்கும் என ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி தெரிவித்திருக்கிறது. ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவு அளிக்காத நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடையும் என்பதே குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் பிரதமர் பிரான்சுவா பைருவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வரவேற்றுள்ளார். நாட்டிற்கு ஸ்திரத்தன்மை தேவை, விவாதங்கள் முடிவடைகின்றன என்று வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து குறித்து குடியரசுத் தலைவர் எமானுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். இனி சந்தேகம் இல்லாவிட்டாலும் ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி உறுப்பினர் ஒப்புக்கொண்டுள்ள விடயம் தொடர்பாகவும் அவர் கருத்து வெளியிட்டிருக்கிறார். ஜான் லூக் மெலோஷோவின் லா பிரான்ஸ் அன்சுமீஸ் கட்சி விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் கொள்கை நிலைகளை மட்டுமே கொண்டிருக்கின்றது என்று லோரோ ஜாக்பெலி குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷபேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் பொது கணக்குகளில் ஏற்பட்டுள்ள பிணக்குகள் குறித்து தேசிய சட்டமன்றத்தின் விசாரணை குழுவின் உறுப்பினர்கள் செவ்வாயன்று முன்னாள் பிரதமர் கெப்ரியேல் அத்தாலிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். பிரான்சில் ஒன்பது மாதங்கள் பதவி வகித்த மிக இளவயது பிரதமரான கபிரியேல் அத்தால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குறுக்கு விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் பொது கணக்குகளில் ஏற்பட்டுள்ள பிணக்குகள் குறித்து தேசிய சட்டமன்றத்தின் விசாரணை குழுவின் உறுப்பினர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று முன்னாள் பிரதமரிடம் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். பிரான்சின் பொது நிதியை மீட்டெடுப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மெக்னியோனில் அவர் குறுகிய காலம் இருந்த பொழுது அவரது செயல்களை உறுதிப்படுத்தியிருந்தார். செலவினங்களை குறைப்பதற்கும் பற்றாக்குறையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கும் அடிக்கடி செல்வாக்கற்ற ஆனால் கட்டாயமான நடவடிக்கைகளை எடுத்ததாக கப்ரியேல் அத்தால் வாதிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட அறிக்கையில் பதினைந்து பில்லியன் கூடுதல் சேமிப்புகளை மேற்கொள்ள விருப்பம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அரசு பதினோரு பில்லியன் யூரோ குறைவாக செலவிட்டது. இது பத்து ஆண்டுகளில் கண்டிராத ஒன்று என்றும் ஒட்டுமொத்த பொது செலவுகள், குறிப்பாக சமூக மற்றும் உள்ளூர் அதிகாரிகளின் செலவுகள் தற்பொழுது அதிகரித்துள்ளன என்றும் அத்தால் சுட்டிக்காட்டினார். செலவுகளை அதிகரிப்பதுடன் மத்தியோனின் முன்னாள் குத்தகைக்காரர் எதிர்பார்த்ததை விட குறைவான வருவாய்கள், கார்பரேட் வரி வருமானம், வாட் சரிவுகள் காரணமாக இவை ஏற்பட்டன என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரான்சில் வரவு செலவு திட்ட இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடர்பாக அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரித்து வாக்களிக்கப் போவதில்லை என்று சோசலிஸ்ட் கட்சி தைரியமாக மறுத்ததை அடுத்து சோசலிச கட்சியினரின் விடயங்களுக்கு அதிகளவில் செவிசாய்க்க நீதி அமைச்சர் ஜெரா தர்மனன் விருப்பம் தெரிவித்திருக்கின்றார். சோசலிஸ்ட் கட்சிக்கு இது தொடர்பாக அவர் அழைப்பும் விடுத்துள்ளார். பிப்ரவரி நான்கு அன்று பிரான்ஸ் சைங் தொலைக்காட்சி சவு நிகழ்ச்சியில் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் பேசியிருந்தார். சோசலிச கட்சி லா பிரான்ஸ் அன்சுமீஸ் உடனான ஒப்பந்தத்தை உடைத்துவிட்டது. இது சில காலமாக எதிர்பார்க்கப்பட்ட விடயம் என்று தர்மனன் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தெரிவித்திருக்கிறார். பிப்ரவரி நான்கு செவ்வாய்க்கிழமை பிரான்சுவா பைரோ அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் முன்வைக்கப்பட்டுள்ள பொழுதிலும் அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தின் ஒரு பகுதி வாக்கெடுப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் வரவேற்றுள்ளார்.
Paris La Chapelle V T Cash and Carry காஸ்லே கோனேஸ் V D super store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஸ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.
Paris இல் போலீசார் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதில் மூன்று போலீஸ்காரர்கள் காயமடைந்திருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. Paris போலீஸ் தலைமையகத்திற்கு முன்பாகவே இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றுள்ளது. பிப்ரவரி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் வேளையில் Paris நான்கு ரோதுலா சித்தையில் அமைந்திருக்கும் போலீஸ் தலைமைச் செயலகம் முன்பாக நின்ற போலீஸ்காரர்கள் மீது ஒருவர் திடீரென பாய்ந்து அவர்களின் துப்பாக்கியை பறிக்க முனைந்துள்ளார். இதனை அடுத்து போலீசார் தாக்கியிருக்கிறார்கள். ஆயினும் மூன்று போலீசார் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். தாக்குதலாளி சூடான் நாட்டு குடியுரிமை உடையவர் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சில் வதிவிடம் இன்றி வீதிகளிலும் நகரின் பொது இடங்களிலும் கூடாரங்கள் அமைத்தும் அவ்வாறு இன்றியும் படுத்துறங்குவோர் எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் வதிவிடம் இன்றி பலர் அவதிப்படுகின்றார்கள். பிரான்சில் தற்பொழுது அகதிகளாக குடியேற்றங்கள் காரணமாக வீடற்றவர்களின் எண்ணிக்கை பெருகி வருகின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வரை வீடற்றவர்களாக இருக்கின்றார்கள் என அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரமாக இருந்தது என்றும் கடந்த மூன்று ஆண்டுகளில் தொடர்ச்சியாக இது அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. பிரான்சில் குடியேற்றவாசிகள் அகதி நிலை கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை அடுத்தே வதிவிட பிரச்சினை மேலெழுந்துள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் குடியேற்றத்திற்கான தடை ஏற்படலாம் என்ற அச்சம் இப்பொழுது நிலவுகின்றது. குறிப்பாக தற்போதைய உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ குடியேற்றவாசிகள் தொடர்பாக மிக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான திட்டங்களை அவர் வகுத்து வருகின்றார். அது தொடர்பான ஆலோசனைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. எனவே பிரான்ஸ் நாட்டில் குடியேற்றம் தொடர்பான ஒரு தடை ஏற்படலாம் என்ற அச்சம் இப்பொழுது நிலவி வருகின்றது.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.